ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மதியம் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை உத்திர நட்சத்திரமும் அதன் பின்னதாக அஸ்த நட்சத்திரமும் நிறைந்த நன்னாளாய் இந்நாள் அமைகின்றது. இன்றைய தினம் கும்பராசியை சார்ந்த சதய நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம்ங்க. ஆக கொஞ்சம் கூடுமான வரையில் கொஞ்சம் இதுலையும் நிதானித்து செயல்பட்டுக்கிறது மிக மிக மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம் மற்றும் பூராடம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கும்பம் மற்றும் மேச ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய நாள் வந்து புதன்கிழமையில மதியம் வரைக்கும் உங்களுக்கு சூரியனின் நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் இருக்குங்க. இந்த புதன் சூரிய தொடர்பு புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது கல்வி கேள்விகளில் வல்லவர்களாக இருப்பது, நல்ல பேச்சாற்றலை கொடுப்பது, நல்ல சிந்தனை ஆற்றலை கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது படிப்பு சார்ந்த அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த சேர்க்கை மிக மிக சிறப்பு. ஆக குழந்தைகளினுடைய கல்வியில் நல்ல ஏற்றம் பெற வேண்டும் என மந்தமாக டல்லாக இருக்கிற படிப்பில் குழந்தைகளை இன்னைக்கு பெருமாள் கோயில் கூட்டிகிட்டு போகலாம். அல்லது சிவ ஆலயத்தில் இருக்கின்ற பெருமாளை நீங்கள் சென்று வழிபாடு செய்வதும் மாலை பொழுதில் செய்வதை விட காலை பொழுதில் செய்வது மிக மிக சிறப்பானது. பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா நண்பர்களே? நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலன்கள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க. மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தகப்பனாரோடு சின்ன சின்ன கௌரவம் பார்த்துட்டு கொஞ்சம் ஈகோ பார்க்குற மாதிரியான சில சூழல்கள் ஒரு சில அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அமையும். ஆக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தகப்பனாரோடு சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் ஏற்படுத்துவீர்கள். அந்த ஈகோ பார்க்குற சில விஷயங்களை மட்டும் இன்றைக்கி நீங்கள் உடச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெரிதாக பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற புகழ் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் ஒரு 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 நாலு பேர் காம்படிஷனில் ஒன்றா இருக்காங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சா இன்று உங்களுடைய பெயரும் புகழும் சற்றே டல்லடிக்கக்கூடிய பீரியடாக இருப்பதனால் முக்கியமான விஷயங்கள் எதுலையும் தலையிட்டுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். உயர்கல்வியில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் மாற்றமோ அல்லது மாற்றத்தோடு உத்தியோகத்தில் இடமாற்றத்தோடு கூடிய ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பெயரும் புகழும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைகின்ற ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு இந்த நாள் பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
உயரறிவு, உயர்கல்வியில மேன்மை, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக சிறப்பு பெறுதல்னு ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தகப்பனாரின் உடல்நிலையும் சரி அல்லது உங்களின் உடல்நிலையும் சரி, இரண்டில் ஏதேனும் ஒன்று நிச்சயமாக தொந்தரவாகும். இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் எதுலேயும் பெரிய அளவில் முதலீடுகள் போடாமல் இருக்கிறத மட்டும் வச்சு வண்டி அப்படியே நகர்த்திக்கிட்டு போகிறது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல மேன்மையான நாள். பூர்வீகத்தில் இருக்கிறவங்கள விட பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியிடங்களில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் வழங்க வல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கொஞ்சம் பின்னடைவான சூழல்கள் எல்லாம் கூட குறைந்து பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் மேம்பட போகின்ற ஆகச்சிறந்த நாள் இந்த நாள். மிருக சீரிடம் மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த நாள். திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. உங்களுடைய உத்தியோகத்தில் ஏற்படுத்த இருந்த மாற்றங்கள் எல்லாம் இந்த முறையில் நல்லவற்றையாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதாவது உத்தியோகத்தில் இந்த இந்த மாற்றம் எனக்கு வேணும், அந்த மாற்றம் வேணும் அப்படின்னு நம்ம எதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம் எனக்கு கிரகங்கள் நமக்கு ஏற்படுத்தி அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் இருந்து வந்த மிக கடுமையான உடல் உபாதைகள் கூட கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த தினமாய் அமைகின்றது. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு எல்லாரிடமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆதிக்கமாக இருப்பீங்க, டாமினண்ட்டாக இருப்பீங்க. அதனால் பிறர் வந்து உங்ககிட்ட அந்த அபிப்பிராயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்டில் நிற்பீங்க, உங்கள் கருத்தில் பிடிவாதமாக நிற்கிறது, நீங்கள் சொன்னதில் பிடிவாதம் நிற்கிறது. அதனால் சில உறவுகளோடு சிக்கலை ஏற்படுத்தும். குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையிலையும் இந்த ஈகோ சண்டைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் என்பதனால் விட்டு கொடுத்தும் ஈகோ இல்லாமல் போய்க்கிறதும் மிக மிக மேன்மை. புனர்பூசம் புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல யோக நாளாக அமைகின்றது. புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். திருமண முயற்சிகள் எல்லாம் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாள். சமூகத்தில் ஒரு நல்ல அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாடிக்கையாளர்களிடம் நற்பெயர் பெறுவீர்கள். அதனால் உங்களுடைய தொழில் அபரிமித வளர்ச்சி பெறுவதற்கான ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைகின்றது. சனி, அதாவது சனி பகவானின் நட்சத்திரங்களில் இந்த முதல் கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஓகே. ஆனால் எங்கே பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய் தான். எதையாச்சும் ஒன்று போய் சொல்லிடுவீங்க. இங்கே பாருங்க, இந்த சனி சனியினுடைய பூச நட்சத்திரம், இந்த இன்றைய தினம் த தினப்பலனை நடத்துகின்ற சூரியன் வந்து ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். அதனால் சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. கூடுமானம் வரையிலும் இன்றைக்கி உங்கள் உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது பார்த்து பேசுகிறது, வேலை செய்கின்ற இடங்களில் வருகின்ற பெரிய மனிதர்கிட்ட பார்த்து பேசுகிறது அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பாட்டு எடுத்தங்க கவுத்தன்னு எதையாவது பேசுறீங்கன்னா அது பிரச்சனைக்குள்ளாயிரும். ஆக பார்த்து இருந்து கொள்வது நல்லது. பேச்சு வார்த்தைகளிலும் கொடுக்கல் வாங்கல்களிலும் நிதானம் தேவை. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படுகின்ற நாள். இருக்கின்ற உத்தியோகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் வருமான ஓட்டமும் சிறப்புற அமைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. நீங்கள் இருக்கிற இடத்துல இன்றைக்கி உங்களுடைய பேச்சு நல்லபடியாக, குறிப்பாக வேலை செய்கின்ற இடங்களில் நல்லபடியாக ஒரு செல்லுபடியாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மக நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் மிக மிக யோக நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான விஷயங்களில் யோக நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரு, புகழ், அந்தஸ்து இதற்கு யோக நாள். ஆனால் பெரிய பணவரவு கிடைக்காது. என்ன ஓடி ஓடி உழைச்சாலும் நல்ல உறவுகள் கிடைக்காது. நல்லவன்கிற பேரை கொடுத்துட்டு எல்லா வேலையும் நம்மகிட்டே வாங்கிடுவாங்க. அதில் மிக கடுமையான மன உளைச்சல்களுக்கு நம்ம ஆளாக்கப்படுவதற்கான வாய்ப்பு மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உண்டு. ஆக தேவையில்லாத யார்கிட்டையும் போயிட்டு சிக்கிக்கிட்டீங்கன்னா உங்களை வச்சு வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க பிழிஞ்சு. அதனால் எஸ்கேப் ஆகி போயிடுறது நல்லது. இன்றைய தினம் இந்த கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, வேலை இருக்குது அது இதுன்னு எதையாவது ஒன்று சாக்கு சொல்லிட்டு போயிடணும். போனால் தப்பாக எடுத்துக்குவாங்களா அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா உங்களை உங்களை வச்சு எல்லா வேலையும் வாங்கிடுவாங்க, பார்த்துக்கிடணும். சரிங்களா? பூரம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தியை வழங்குகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் குல அந்தஸ்தும் உங்களுடைய குடும்பத்தின் பொருளாதாரம் மதிப்பும் உயர்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. எல்லா விதத்திலும் மேன்மையான நாள். சுபகாரியங்கள் நன்முறையில் நடக்கும். உத்திரம். உத்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. எதை எடுத்தாலும் ஒரு தடை அல்லது விரயம் அல்லது ஒரு மனநிறைவு இல்லாதது மாதிரியே இன்னைக்கு நகரம்ங்க. என்னப்பா இவ்வளோ பண்ணி ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு மனநிறைவு இல்லையே, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரியாகத்தான் இந்த நாள் அமைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம். ஆக எதிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். எதுக்கும் அவசரப்படாதீங்க. பிடிக்கலையா விட்டுருங்க. அதை செஞ்சுட்டு அப்பயே நினச்சேன் செய்ய வேண்டான்னு அப்படின்னு பின் யோசனை வேண்டாம். சரிங்களா? ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் ஒரு மிக யோக நாளாக அமைகின்றது. வீட்டுக்கு தேவையான உயர் ரக மின்சாதன பொருட்கள் வாங்குவதற்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாய் அமைகின்றது. வீட்டுக்கு தேவையான பெரிய பெரிய பொருட்கள், கொஞ்சம் செலவு மிகுந்த ஆடம்பர பொருட்கள் இவற்றையெல்லாம் வாங்குவதற்கும் இந்த நாள் உகுந்த நாள், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? சித்திரை. சித்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் படிப்புக்கு மிக மிக சிறப்பான நாள். கல்வியில் நல்ல ஏற்றமும் அது மட்டும் இல்லாமல் தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைவது மாதிரியான நாளாகவும் இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. அது புதிய முயற்சிகளின் மூலமாக சில வெற்றிகள் கிடைக்கும். புதிய மனிதர்களினுடைய தொடர்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினம் இந்த தினம். சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். தேவையில்லாத அலைச்சல்களை அது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம். உடல் நிலையில குறிப்பிட்டு கவனமாக இருக்கணும். உடல் உஷ்ணம் சார்ந்த, கண் சார்ந்த, வயிறு சார்ந்த தொந்தரவுகள் இன்றைய தினம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியமானது.
விசாகம். விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன ட்ரபிள் கொடுக்கும். அதனால் இன்னைக்கு தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து ஏதாவது ஒரு முக்கிய நிகழ்வு சார்ந்து முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்து நிதானித்து முடிவெடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு உங்கள் ப்ராசஸ் எல்லாம் கிட்ட போயிட்டு கடைசியில் ஏதாவது ஒன்று பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அனுஷம். அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு என்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லலாமே தவிர ஒரு பெரிய ஏற்றத்திற்கான நாள் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் என்னால் சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஏன்னா அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி வருமான ஓட்டம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். தொழில் பொருளாதார முன்னேற்றம் இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன கசப்புகளை கொடுக்கும். தேவையில்லாமல் அன்னெசரியாக பேசுறது, பிறரை கடிந்து கொள்வதை இன்றைக்கி தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் நகர்த்திக்கலாம். சரிங்களா? கேட்டை. கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பணவரவு சிறப்பு பெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். தொழில் உத்தியோகம் நல்ல சூடு பிடிச்சி அழகாக முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ரெண்டுத்துலேயுமே இன்றைய தினம் ஏற்றம் உண்டு. உங்களின் வளர்ச்சியை கண்டு நீங்களே மகிழ்ச்சி பெறுகின்ற அளவுக்கு இன்றைய தினம் வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக இவங்களுக்கு யாருக்குன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு பெரிய யோக நாள் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள், தேவையில்லாத சின்ன சின்ன மன அழுத்தங்கள், கொஞ்சம் எதுலேயும் நினச்ச மாதிரி செயல்பட முடியாதது மாதிரியான உடல் சூழ்நிலைன்னு ஹெல்த்தை தொந்தரவு பண்ணுறது மாதிரியான நாள். கூடுமான வரையில அதில் கவனிச்சிருந்துங்க. ஒரு சில இடங்களில் நான் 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 முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போய் சில விஷயங்களில் நீங்களாக போயிட்டு செய்வீங்க, அதில் சிக்கிக்கிடுவீங்க. ஆக உங்களுடைய முந்திரி கொட்டை துணத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா உங்களுடைய நல்லதுக்கு தான். ஏன்னா அம்மா சொல்லுவாங்க, இப்போதைக்கு இது வேணாம் இருப்பான்னு. நீங்கள் அவசரப்பட்டு போயிட்டு ஒரு செயலை செஞ்சிருக்கீங்க, அதனால் குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துடும். ஸோ அதை அதை கொஞ்சம் சூழலை பார்த்து இருந்துக்கணும். வெடுக்கு வெடுக்குன்னு ஒரு செயலை செய்கிறத குறைச்சிக்கிடுங்க. ம் பூராடம். பூராடத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் ஆதரவு உண்டு. பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். பெரிய ஆலய தரிசனங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக மிக மேன்மை. குல தொழில் பூர்வீக தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கின்ற நாள் இந்த நாள். உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஹெல்த் தொந்தரவாகும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதான ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெயர் கெட்டுறது மாதிரி ஏதாவது ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டுறது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. கூடுதல் கவனம் தேவை. திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற நாள். பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்ல வளர்ச்சி உண்டு. பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி இல்லை, ஆனால் பின்னடைவு இல்லாமல் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் ரிலேட்டடாக இன்றைக்கி நீங்கள் மாமிசம் போன்ற பெரிய உணவு வகைகள் அல்லது ஜீரணமாகிற பரோட்டா போன்ற கடினமான உணவு வகைகளை எடுத்துக்கிட வேண்டாம். அதில் கொஞ்சம் சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் வெளிநாடு அமைப்பு, தொழில் அமைப்பு, பொருளாதார ரீதியாக இருந்த அந்த விரயங்கள் சற்று குறையிறதுன்னு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கின்ற நல்ல நாள்.
அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் ரெண்டுத்துக்கும் மேன்மைங்க. பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு இன்னுமே நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற நாள். வருமான ரீதியாக இன்றைய தினம் ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. கடன் அடைவதற்கான அமைப்பும் உங்களுக்கு மிகச் சிறப்பான முறையில் உண்டு. சரிங்களா? சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கும், இதை விட பெஸ்ட்டாக போகலாம், அதை விட பெஸ்ட்டாக போகலாம். இன்றைக்கி அப்படியே ஒரு மேலோட்டமாக எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களே தவிர எந்த ஒரு செயலிலும் முழு கவனம் செலுத்தி இன்றைய தினம் செய்கின்ற செயலில் வெற்றி பெறுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக போயிடும். ஆக கைக்கு வந்தது வாய்க்கு போகலையே, கைக்கு வந்தது நழுவிருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி சில முக்கிய விஷயங்கள் கிடைச்சி இன்றைக்கி கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக கிடைக்கும் போதே உங்களுடைய பொறுமையினால் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதை நல்லா பார்த்துக்கிட வேண்டியது அவசியம்ங்க. புரட்டாதி. புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம் இருக்கும். அடுத்த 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 வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகர்த்தப்படுகின்ற ஆகச்சிறந்த நாள். கையில் ஒரு நல்ல வருமான ஓட்டம் உண்டு, பயன்படுத்திக்கிடுங்க. அதுவும் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக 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 சிறப்பான நாள். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சின்ன வரவு உண்டு. சரிங்களா? அதனை அடுத்ததாக உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஒரு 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 பெரிய யோகம்னு நீங்கள் எடுத்துக்கிட முடியாது. அதாவது ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சின்ன சின்ன வகையில் கடுமையான மன அழுத்தம், குறிப்பாக தொழில் சார்ந்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தொழில் செய்ய வேண்டிய இடத்துல நல்லா ஆக்டிவாக இருக்க தொழில் என்னத்தை இதை போய் பார்த்து பண்ணி அந்தளவுக்கு வெறுப்படிக்கிறீங்க. அந்த மாதிரி மன நிறைவு இல்லாமல் தொழிலில் கொஞ்சம் பின்னடைவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக ஒன்றே செய் நன்றே செய், அதையும் ஈடுபாட்டோடு செய் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி செய்யணும். இல்லை ஏனோ தானோன்னு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சிரமமாயிரும், பார்த்துருந்துக்கிறது நல்லது. ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற உத்தியோக அமைப்புகள் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் பலரை விட உங்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை உங்களுடைய முதலாளி கொடுப்பார். அந்த அளவுக்கு இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல். வருமானமும் தொழிலும் சிறக்கின்ற நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.